கொஞ்சம் தெளிவாக பாதி ஒயிட்டும் பாதி இதுவும் பிளாக்கா.
கட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம், லைவை கட் பண்ணி தரேன். இப்படி பிடிச்சிக்கோங்க,
ஆ சரி,
இப்படி பிடிச்சிக்கோங்க.
ரைட், நல்லா தெரியுதே.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் நேரலையில் இரண்டாவது முறையாக. எதற்காக இந்த நேரலை அப்படின்னா, இந்தியா முழுவதும் உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழ் உறவுகள், என்னங்க தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனி வஜ்ரா வஜ்ரா வஜ்ரான்னு ரொம்ப பரபரப்பாக சமூக வலைதளங்களில் மற்றும் எல்லா சோசியல் மீடியாஸ்லையுமே ரொம்ப பரபரப்பாக விவாதிக்கப்படுது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கூகுளில் அதிக அளவில் தேடுறாங்க. கூகுளெல்லாம் தேட வேண்டியதில்லை. என்னுடைய நம்பர் எல்லா முகநூலில் யூடியூப்லலாம் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு இறுதியில் என்னுடைய மொபைல் நம்பர் தர்றேன், வாட்ஸ்அப் நம்பர் தர்றேன். கூகுளெல்லாம் தேட வேண்டியதில்லை. ஒரு தமிழனுடைய அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு வஜ்ராவினுடைய ஒரு டிஜிட்டல் ஆப்பு. எதற்காக அந்த டிஜிட்டல் ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைல் ஃபோன் அதிகமாக சூடாகிறதுக்கும் சார்ஜ் டக்கு டக்குன்னு போகிறதுக்கும் காரணம் நிறைய ஆப்பு இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க, அது தேவையே இல்லை. வஜ்ரா மார்ட் டிஜிட்டல் ஆப்பில் அநேக ஒரு 5000 சர்வீஸுக்கு மேலே ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். வெறும் 7 MBயில் கொடுக்குறோம். உங்கள் மொபைலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நேரம் சார்ஜ் நிற்கும், ஃபோனு சூடாகாது, ஃபோனினுடைய லைஃப் நல்லாயிருக்கும். சரி, இதற்கு அடுத்தபடியாக வஜ்ரா எதுக்காக இப்படி ஒரு பரபரப்பாக எல்லா இடத்துலையும் பேசப்படுது அப்படின்னா, 7/7/2018 தான் வஜ்ராவினுடைய பிறந்த நாள். வஜ்ரா குழந்தை பிறந்த தினமே அதுதான். 7/7/2018 பிறந்த ஒரு குழந்தை இந்த நமது இந்திய தேசத்தில் 7/7/2019 தான் முதல் பிறந்த நாளை கொண்டாடி, 7/7/2020 இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறது. அப்ப 2 ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு 2.5 வயது குழந்தை இன்னைக்கு இந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்படுறதுக்கு காரணம் சார், இந்தியாவில் ஒரு சாமானியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் 2.5 ஆண்டுகளில் 200 பொருட்களை கொண்டு வர முடியுமா சொந்த பிராண்டில்? யோசிச்சு பார்க்கணும். அப்ப மக்களிடத்துல எவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு. காரணம், வஜ்ராவினுடைய பொருள்கள் அத்தனையுமே தரம் வாய்ந்த பொருள். நீங்க கொடுக்கிற காசுக்கு மேல அதனுடைய தரம் இருக்கு. சாமானியர்கள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய பொருளா இருக்கு. 200 ப்ராடக்ட் 2 வருஷத்துல வந்திருக்கு, 2.5 வருஷத்துல வந்திருக்குன்னா இன்னும் சில மாதங்கள்ல 2000 ப்ராடக்ட் வர இருக்கு. ஜனவரி 1, 2021 இ பைக் லான்ச் பண்றோம். இ பைக் லான்ச் பண்றோம். இப்போதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒவ்வொரு இடத்துலயா இ பைக்கு ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஸ்டேஷன்ஸுக்கு இப்போதான் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நாம இ பைக்கை ரொம்ப பெரிய லெவலில் லான்ச் பண்ண போறோம். அதே போல சொந்தமான தொலைக்காட்சி சேனல் வஜ்ரா டிவி. நீங்க எஸ்சிபி செட்டாப் பாக்ஸ் வச்சிருந்தீங்கன்னா 157 எங்கள் சேனல் நம்பர் 157. இன்னும் ஒரு சில நாட்கள்ல லைவ் வருது. அப்போ 2.5 ஆண்டுகள்ல எப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டம் இந்த மாதிரி ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. இதை பற்றி நீங்க ஏன் தெரிஞ்சுக்கணும்? நீங்க தெரிஞ்சுக்கணும் என்ன காரணம், என்ன தேவை இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லை அன்பு உறவுகளே. ரிலையன்ஸை போன்று, டாட்டாவை போன்று, இப்ப நான் அமர்ந்திருக்கக்கூடிய சன் குழுமங்களை போன்று இதெல்லாம் பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. இந்த கம்பெனிஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலாயிரக்கணக்கான நபர்கள் இந்த நிறுவனங்களை வைத்து பயனடைகிறார்கள், பணக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். அதே போல வஜ்ரா என்கின்ற தமிழனின் நிறுவனம், தமிழ்நாட்டு நிறுவனம் 2.5 ஆண்டுகளில் சாதாரணமாக 7/7/2018 துவங்கப்பட்டு இன்னும் 2021 வரல, அதற்கு முன்பாக சொந்த தொலைக்காட்சி சேனல் வரைக்கும் வளர்ந்திருக்கிறோம். அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, எங்களுக்கு இந்தியாவில் 1 கோடி வாடிக்கையாளர் இருக்காங்க. எவ்வளவு? 1 கோடி வாடிக்கையாளர்கள் வஜ்ரா பொருள்களை பயன்படுத்துகிறார்கள். எங்களுடைய தொலைநோக்கு திட்டம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 140 கோடிக்கு மேலான மக்கள். அப்ப 140 கோடிக்கு மேலான மக்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி இல்லங்கள், 40 கோடி வீடுகள்.
40 கோடி இல்லங்களிலும் வஜ்ராவினுடைய ஏதேனும் ஒரு பொருளாவது இருக்க வேண்டும். அதற்கான முயற்சியில நாங்கள் இருக்கோம், நிச்சயமா இருக்கோம். ஏன்னா பிளேடு வருது, உப்பு வருதுங்க. வேதாரண்யம் உப்புக்கு உப்பளத்துக்கு ஃபேமஸ் ஆனது. இந்த உலகத்திலேயே உப்புக்கு ஃபேமஸ் வேதாரண்யம். வேதாரண்யத்திலிருந்து கிறிஸ்டல் சால்ட்டு 1 கிலோ பை 10 ரூபாய்க்கு வருது. ஆல்ரெடி வந்துருச்சு, நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் பப்ளிக்கு கொடுக்கல, நாங்கள் அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இப்படிதான் ஒவ்வொரு பொருளையும் யூஸ் பண்ணி பார்த்து, ஏன்னா பப்ளிக் லிமிடெட் கம்பெனி பல நபர்களுடைய திறமையும் உழைப்பு இதில் இருக்கு. அப்போ எல்லாருமே ஒரு டிஸ்கஸ் பண்ணி பாருங்க, போர்டு எப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பொருள்களில் உங்களுக்கு என்ன சார் லாபம், ஏன் சார் இதை வந்து அடிக்கடி முகநூலில் நேரலையில் வர்றீங்கன்னு யோசிக்கலாம். வஜ்ரா உங்களை அழைக்கிறது எதற்காக? எங்க குழுமங்களோடு நீங்கள் இணையுங்கள். 56 சிஸ்டர் கன்சர்ன் கொண்டு வந்திருக்கோம். அதுல ஒரு 20 பிசினஸ் கமென்ஸ்மெண்ட் ஆயிடுச்சு. இன்னும் 36 பிசினஸ் கமென்ஸ்மெண்ட் ஆக இருக்குது. 56 செக்டார்ல வர்றோம். Textile, leather, pharma, technology, education, FMCG sector already இருக்கும், herbal sector, alternative medicine sector, food supplement sector, health care sector, இப்படி பல்வேறு விதமான டைரி செக்டர் ரீசெண்டாக வரப்போகுது. பால் வருது, வஜ்ராவுடைய பால் வருது. ஸோ மீடியாவுக்கு வந்துட்டோம். வஜ்ரா டெலிவிஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் வந்துட்டோம். வெகு விரைவில் ஜனவரி மாதம் 14 படங்கள் ஒரே நாளில் பூஜை நடக்க போகுது. இதெல்லாம் சரித்திர சாதனை இல்லையா? இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேணாமா? ஆதரவுனா என்ன ஆதரவு கேட்குறேன்? ஒரு ஆதரவு இல்லைங்க. வஜ்ரா குழுமங்களோடு இணைந்து விடுங்கள் நீங்கள். அதை தவிர மாற்று வழி இல்லை. ஏன் இணையணும் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமாக வஜ்ரா குழுமங்களோடு நீங்கள் பயணப்படும் போது உங்கள் வாழ்க்கை தரம் மேம்படும். சார், வஜ்ரா குழுமங்களில் பயணப்படுவதற்கு எவ்வளவு சார் கட்டணம் அப்படின்னு பார்த்தா, வாழ்நாள் கட்டணம் வெறும் 90 ரூபா. வாழ்நாள் கட்டணமே 90 ரூபா தாங்க. வெறும் 90 ரூபாய், 100 ரூபா கூட இல்லை, வெறும் 90 ரூபாய். ஏன் எல்லா மக்களும் பலன் பெறும். இந்த 90 ரூபா கூட வாங்க மாட்டோம். வாங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சர்வருக்கு ஒவ்வொரு குவார்டர்லி 3 மாசத்துக்கு ஒரு திருப்பு சர்வருக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு. உங்க டேட்டாவை மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்குல்ல. இப்போ நீங்க பாட்டுக்கு உங்க ஆப்பில் யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு அதில் எத்தனையோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. டெய்லி நியூஸஸ் பார்க்கலாம், வஜ்ரா சேனலை லைவாக பார்க்கலாம். நீங்கள் வஜ்ரா டிவியை எந்த கட்டணமும் இல்லாமல் நீங்கள் பார்க்குறீங்க. அதற்காக வாழ்நாளில் ஒரே ஒரு முறை 90 ரூபா கட்டக்கூடாதா? அதெல்லாம் நாங்கள் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? உங்கள் டேட்டாவை யோசிச்சு பாருங்க ஆண்டாண்டு காலத்திற்கு. ஏன்னா தலைமுறைகளை தாண்டி எப்படி ஒரு வந்து ஒரு டெக்ஸ்டைல், அந்த டெக்ஸ்டைல் ஷோரூம் பேர் சொல்ல விரும்பலை நான். அந்த இது வந்து பாருங்க, தொட்டு தொடரும் பாரம்பரியம்னு சொல்லுவாங்க. தலைமுறைகளை தாண்டிய பட்டு பந்தம், பட்டினுடைய பந்தம்ன்றான். துணி கடைக்கு விளம்பரம். அதே போல வஜ்ரா என்பது தொட்டு தொடரும் சொந்தம். நாளைக்கு வஜ்ராவில் இருக்கிற பெருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. ஏன் எவ்வளவு பெரிய கம்பெனியில இருக்கேன், 56 செக்டார்ல உலகத்திலேயே வேற எந்த கம்பெனி இல்லைங்க வஜ்ராவை தவிர. அடிச்சு சொல்றேன். வாட்ச் செக்டார் இருக்கா? இருக்கு வஜ்ரால. Silver Vajra jewellers private limited 30, 31 1ஆம் தேதி நாங்கள் திருச்சியில் ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறோம். அதில் வெள்ளி பொருட்கள்லாம் லான்ச் ஆகுது. வஜ்ரா வெள்ளி கொலுசு, மெட்டி, பிரேஸ்லெட்டு, செயின் சில்வரில், வெள்ளியில், with PV, with profit, heavy margin, original வெள்ளி. நீங்கள் எங்கே வேணாலும் டெஸ்ட் பண்ணிக்க. வஜ்ராவினுடைய பொருளுடைய தரத்துக்கு நான் கேரண்டி. தரம் இல்லைன்னு சொன்னால் ஆக்சுவலாக நெட்வொர்க் கான்செப்ட் படி பணம் ரீஃபண்ட் பண்ணியிருக்கோம். பணத்தை அப்படியே ரீஃபண்ட் பண்ணிடுவோம் பொருள் நல்லா இல்லைன்னா. அப்படி ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சொல்லிட்டு நல்லா இல்லைன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அந்த பொருளையே ரத்து பண்ணிடுவோம், பேன் பண்ணிடுவோம். அந்த பொருள் தேவையில்லைங்க. மக்கள் அது என் இந்திய தேசத்து மக்களுக்கு பிடிச்ச பொருள் வஜ்ரால இருந்தா. இப்போ ஜுவல்லர்ஸ் வந்துட்டா, வஜ்ரா வாட்சஸ் பிரைவேட் லிமிடெட் வந்துட்டா, வஜ்ரா டெக்ஸ்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் வந்துருச்சா, வஜ்ரால இருக்கு. இன்னர்ஸ், பனியன், ஜட்டி என் உடம்புக்குள்ளே இருக்கு. வஜ்ரா ஆப்டிகல்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்தா இதை ரெக்கார்டிங் பண்ற மொபைலு ஜனவரி 15ஆம் தேதி 3 மாடல் வஜ்ரா மொபைல் லான்ச் ஆகுது. அன்றைய தினமே பவர் பேங்க் லான்ச் ஆகுது. டிவிக்கு ஸ்டெப்லைசர் லான்ச் ஆகுது தை 1ஆம் தேதி. இப்படி எத்தனையோ நல்ல நிகழ்வுகள். இதுல ஒரு 90 ரூபாய வாழ்நாள் கட்டணம் செலுத்திட்டு 3 ஆண்டுகள் பயிற்சி வகுப்பு நடத்துறோம். 3 ஆண்டுகள் பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். பயிற்சி வகுப்பு என்பது மாதத்துல 3 நாள் தான் கிளாஸ். எப்படி நீங்க வந்து தொலைதூர கல்வியில படிக்கிறீங்க, பிஏ வந்து காலேஜில் போய் படிக்கலாம், ரெகுலர் அது பிஏ பிஎஸ்சி பிகாம்லாம். தொலைதூர கல்வின்னு ஒன்று இருக்கு, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். அப்படி நாங்கள் கோர்ஸ் வச்சிருக்கிறோம். பாரதிதாசன் யூனிவர்சிட்டி தான் நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம். அவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதற்கான அறிவிப்பு வெகு விரைவில் வரும். ஸோ அது 3 ஆண்டுகள் படிப்பு, மாதம் மாதம் 3 நாள் வகுப்பு. ரொம்ப கட்டணம் சொற்ப கட்டணம் தான். முதல் ஆண்டு 6000 ரூபாய் தான்.
மாதம் மாதம் 6000 ரூபாய் அப்படின்னா என்னாச்சு? 72,000 ரூபாய் உங்களுக்கு கட்டணம். படிக்க வந்தால் கட்டாயம் கிடையாது, படிக்க வரணும். படித்தால் 3 ஆண்டுகளில் உங்கள் முன்னேற்றம் என் அளவில் இருக்கும், என்னை விட மேலே இருக்கும். இல்லைங்க நாங்கள் வகுப்புக்கெல்லாம் வரமாட்டோம், நாங்கள் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணிக்கலாம்னா பண்ணிக்கலாம். ஆயுள் கட்டணம் 90 ரூபாய். வஜ்ராவில் இணைங்க. சார் என்ன வேலை? கண்டிப்பாக நீங்கள் கேட்க, என்ன சார் வேலை வஜ்ராவில் இணைங்க? ஒன்றுமே இல்லைங்க, வஜ்ரா ப்ராடக்ட் வாங்குங்க. ஏன் சார் வாங்கணும்? ஆமாம், வெளியே உள்ளதை விட விலை கம்மி, வாங்கினா என்ன தப்பு சார்? நல்லா இருக்கணுமே சார். நல்லா இருந்தா வாங்குங்க, நல்லா இல்லைன்னா வாங்க வேண்டாம் சார். அந்த பொருள்லாம் எனக்கு தேவையா இருக்குமா? கண்டிப்பாக தேவையா இருக்கும். காலைல எழுந்திரிச்சோன்னா பல் தேய்ச்சா பல்பொடி வேணும், குளிச்சா சோப்பு வேணும், தலைக்கு ஷாம்பு வேணும், சமைக்கிறதுக்கு என்ன வேணும், சமைக்கிறதுக்கு பலசரக்கு வேணும், போட்டுக்க ட்ரெஸ்ஸு வேணும், தங்க நகை இல்லாட்டாலும் வெள்ளிலையாவது எடுத்தையா அவனை போட்டுக்கணும், மொபைல் ஃபோன் கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக எல்இடி ஆண்ட்ராய்டு டிவி வேணும். உறவுகளே, எல்இடி ஆண்ட்ராய்டில் ஸ்மார்ட் டிவி நம்மது 32 இன்ச்சு 12,000 ரூபா தான். அதிசயப்படுறாங்க. சன் டிவி ஆஃபீஸில் 1-2 நண்பர்கள், பழைய நண்பர்களை சந்திச்சு டிவிலாம் கொடுக்குறீங்களாமா வஜ்ரால? நாங்கள் ஆமாண்ணே. 32 இன்ச்சு என்ன ரேட்டேன்? எல்இடி, நான் அப்படி தான் சொன்னேன், LED Android smart full HD, full HD, full HD smart Android TV 32 inch LED, no LCD, LED full HD, வெறும் 12,000 ரூபாய் போல சொல்லிட்டு சொன்ன உடனே பகாருன்றுச்சு அவங்களுக்கு. யார் தருவா 12,000 ரூபாய்க்கு? யார் தருவா? எல்இடி ஏன் தேவை உங்களுக்கு? எல்லா பிள்ளைகளுக்கும் ஆன்லைன் கிளாஸ். செல்லுல பார்க்க வைக்காதீங்க உறவுகளே, செல்லுல பார்க்க வைக்காதீங்க, கண்ணு கெட்டு போயிடும். ரேடியேஷன் ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ் ரேடியேஷன். உன் குடும்பத்துல முதல் மூத்த மகனா சொல்றேன், வேணாம். எவ்வளவோ காசு பணம் செலவழிக்கிறோம், எவ்வளவோ காசு பணம் செலவழிக்கிறோங்க, எவ்வளவோ காசு பணம் செலவழிக்கிறான். கண்டிப்பாக நீங்க வந்து டிவியில ஜூம் வரும், ஆன்லைன்ல கனெக்ட் பண்ணலாம். எங்க டிவியில வரும்? வஜ்ரா டிவியில வரும். மற்ற டிவியில எனக்கு தெரியாது. ஏன்னா வஜ்ரா டிவியில நான் நம்ம பிள்ளைகள் படிக்குது, கண்ணு கெடாது, கண்ணு கெடாது, கண்ணு கெடாது. எப்படி டிஸ்டர்பன்ஸுங்க, புறான் டிஸ்டர்பன்ஸ். போறானுங்க வரானுங்க, எதுக்கு போறானுங்க, எதுக்கு? ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தா என்ன பேசுறோம்னு நமக்கு தெரியாது. சின்ன பிள்ளைகளுடைய கண்களை பற்றி நான் பேசுறேன். உங்க குழந்தைகளுடைய கண்ணு ரொம்ப முக்கியம் இல்லையா? உலகத்துல உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள்லயே கண்ணு ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களுக்கு தெரியாத எனக்கு தெரிய போகுது. ரொம்ப முக்கியம் கண்ணு. அது கெட்டு போகும் மொபைல் போன்லேயே பார்த்தா.
அதுக்கு தான் டிவியில் பார்க்க சொல்லி அரசாங்கம், தமிழக அரசு சொல்லுது, மத்திய அரசு சொல்லுது, அரசாங்க பள்ளிகள் தொலைக்காட்சி சேனல் வழியாகத்தான் நிகழ்ச்சி நடத்தணும். ஏன் செல்லுல நடத்த முடியாதா? கண்ணு கெட்டு போயிடும். ரேடியேஷன் 12,000 ரூபா 32 இன்ச்சு. இதை நீங்க தான் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். இப்படி எண்ணற்ற பொருள்கள் எங்கள்கிட்ட இருக்கு. நல்லா இருந்தால் 4 பேர்த்த சொல்லுங்க. தமிழனுடைய பண்பு என்ன? நல்லது எதுவாக இருந்தாலும் அதை 4 பேருக்கு சொல்லணுங்க. கெட்டது இருந்துச்சுன்னா இடித்துரைப்பான் உண்மையான நண்பன் சொல்றான். இடிப்பாரே இல்லா ஏமாறா மன்னன், கெடுப்பார் எனினும் கெடுவான். திருக்குறள். கெட்டதை உங்க சுத்தி நடக்கா அவன் கூப்பிட்டு வர, நீ செய்யறது தப்பு, உன் பொருள் நல்லா இல்லை, தூர தூக்கு அப்படின்னு கெட்டதை சொல்லிடணும். நல்லதை பப்ளிசிட்டி 4 பேருக்கு சொல்லணும். நல்லது பரப்பப்பட வேண்டும் என் உறவுகளே. சோழ சாம்ராஜ்யம் உலகெங்கிலும் பறந்து விரிந்ததைப் போல தமிழனுடைய அற்புதமான கண்டுபிடிப்பு வஜ்ராமா டிஜிட்டல் ஆப்பை உலகம் ஃபுல்லா கொண்டு போங்க. வஜ்ரா சோப்பு நல்லா இருந்தா உலகம் பூரா கொண்டு போங்க. 12,000 ரூபாய்க்கு எல்இடி ஆண்ட்ராய்டு 32 இன்ச்சில் இருக்கு. உலகம் பூரா சொல்லுங்க. பக்கத்து வீட்டுல சொல்லுங்க, எதிர்த்த வீட்டுல சொல்லுங்க, தங்கச்சிக்கு சொல்லுங்க, அக்காவுக்கு சொல்லுங்க, அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் வாங்கி கிளாஸ் பார்க்கட்டும். அது மட்டுமா, வஜ்ரா தொலைக்காட்சி வருதுங்க 157 நம்பர் சேனல்ல நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் போடுறோம். விஜய் டிவியில சூப்பர் சிங்கர் நடக்குது, ஜி தமிழ்ல நடக்குது, சன் டிவி, எங்க இந்த சன் டிவி ஆபீஸ்ல இருந்து தான் பேசுறேன், சன் டிவியில் நடக்கட்டும், நாமளும் நடத்துவோம். நாம நம்ம சர்க்கிளுக்கு தகுந்த மாதிரி நடத்துவோம். வஜ்ரா உறவுகளுக்காக நடத்துவோம். ஆடல் பாடல் இருக்கு. அடுத்த பிரபுதேவா யார்? உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா? நாம நடத்துவோம் வித்தியாசமா. நம்மில் யார் அடுத்த மைக்கேல் ஜாக்சன்? எப்படி போவோம் நம்ம? இந்தியன் பிரீமியர் லீக் நடக்குது பார்த்தீங்களா, IPL. Vajra premier league வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி நடக்குது, ஆரம்பிக்குது. என்னங்க சொல்றீங்கன்றீங்களா? ஆமாங்க, நடக்குது. நடக்கும்போது பாருங்க, ஏப்ரல் 14 2021. அதுக்காக ஏப்ரல் ஜெரால்டு எங்க வைஸ் சேர்மன் சொல்ற மாதிரி சார் ஜனவரி 15 வந்துடும். எந்த ஜனவரி 15? வருஷ வருஷம் ஜனவரி 15 வருது. எந்த ஜனவரி? நான் ஏப்ரல் 14 வஜ்ரா பிரீமியர் லீக் நடக்குது. அதுக்கு முன்னாடி கூட நடந்துடலாம், அது ரெண்டாவது விஷயம். என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, நம்ம பிள்ளைகள்ல பூரா திறமையானவங்க எத்தனை பேர் இருக்காங்க. வஜ்ரா பிரீமியர் லீக்கு அதை ஒன்றுமே செய்ய வேணாமாம்மா, அப்படியே லைவ்னா ஓடிட்டே இருக்கும்.
லைவ் தான் இல்லை, கால் ஒன்று வரல.
கால் வராத.
ட்ரூ காலர் காட்டிச்சு வரல.
வஜ்ரா பிரீமியர் லீக் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்மள நிறைய விளையாட்டுக்காரன் இருக்கான். அவன் தமிழ்நாடு பிரீமியர் லீக்லேயும் போய் விளையாட முடியல, செலெக்ஷன் ஆக முடியல. அது உடனே அது அந்த ஜாதி மேலாண்மை அந்த மேலாண்மை அப்படியெல்லாம் இல்லை, உண்மை அது கிடையவே கிடையாது. நடராஜ, சேலம் நடராஜ இந்திய டீம்ல யாருக்கிற இறக்குறான்? எப்படி திறமைக்கு எங்கேயும் மதிப்பு இருக்கு, இந்திய தேசத்துல மதிப்பு இருக்கு. சும்மா அதாவது என்ன சொல்லு, செல்லாத பயலுக ஏதாவது அரசியலுக்காக எடுத்தே ஆகணும், இது அந்த ஜாதிக்காரன் தான் போக முடியும், இந்த ஜாதிக்காரன் தான் போக முடியும், பணக்காரன் தான் கிரிக்கெட் விளையாட முடியும், சும்மா பொய்க்கார பயலுங்க. நான் என்ன கேட்குறேன், இந்தியா டீம்ல முனோஃப் பட்டேல்னு ஒரு பவுலர் இருந்தான். அவன் இந்தியா டீம்ல ஆடும்போது அவன் வீட்டில் டிவி கிடையாதுங்க. எங்க டிவி சாதா டிவி கூட கிடையாது. ஆனா இந்தியா டீம் ஆடினானா ஆடலையா? உமேஷ் யாதவ் கஷ்டப்படுற பையன். நம்ம சேலம் நடராஜா, அவங்க அம்மா எனக்கு நல்லா தெரியும், அவங்க சுப்பிரமணியன் 65 போட்டு இப்போ வியாபாரம் பார்க்கு. பையன் வந்து இந்தியா டீமினுடைய பவுலர் பிளேயிங் 11ல. அப்படி எத்தனையோ திறமையாளர். ஏன் நம்ம ஆளுகளுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு கேட்டா, இந்தியா டீம்ல 15 பேருக்கு தான் இடம். அதே மாதிரி தமிழ்நாடு டீம்ல 15 பேருக்கு தான் இடம். தமிழ்நாடு பிரீமியர் லீக்ல 6 டீமு 8 டீம் இருந்துச்சுன்னா டீமுக்கு 15 பேருக்கு இடம், 20 பேருக்கு இடம். அப்போ 160 பேர் 200 பேருக்கு தான் இடம் இருக்கு. நம்ம ஆள் 20,000 பேர் இருக்கான். அப்போ மீதி இருக்கக்கூடிய 19,800 பேருக்கு இடம் எங்க இருக்கு? வஜ்ரால இருக்கு. வஜ்ரால இருக்கு. வஜ்ரா பிரீமியர் லீக் லைவ் ஓடுது. எதுல? நம்ம டிவியில ஓடுது. வஜ்ராக்காரங்க வீட்டு பிள்ளைகளை அவர்களுடைய திறமைய உலகம் ஃபுல்லா வஜ்ராராம் கொண்டு போய் சேர்ப்பான். ஒன்றும் செய்ய முடியாது, யாரும் அசைக்கவோ ஆட்டவோ முடியாது. நேர்மை, உண்மை, உழைப்பு, அதை தாண்டி எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் டெபாசிட் சொல்லி யார்ட்டையும் நாங்கள் எதுவும் கையிருப்பு வாங்கி வைக்கல. அடுத்தவன் பணம் எங்ககிட்ட 10 பைசா கிடையாது. 1000 ரூபா கொடுத்தா 1000 ரூபாய்க்கு பொருளை கொடுத்துருவோம், 10,000 கொடுத்தா பொருளை கொடுத்துருவோம், 20,000 கொடுத்தா பொருளை கொடுத்துருவோம். எங்க மேல உள்ள கால் புடைச்சில வேணா எவனாவது ஒரு 500 கமெண்ட் நல்லா வந்துச்சுன்னா எவனாவது ஒருத்தன் எனக்கு அது வரல இது வரல அது பொருள் உடஞ்சிச்சு சும்மா பொய்க்கு சொல்லுவானே தவிர, உண்மை என்றும் தோற்காத உறவுகளே. உண்மை உயர்வாகத்தான் போகும், பொய்மை நீண்ட காலம் வாழாது. உண்மை என்னைக்குமே நீங்க யோசிச்சு பாருங்க, 2.5 ஆண்டுகள்ல எப்படி 1 கோடி கஸ்டமர் எப்படி வந்தாங்க வஜ்ரால? அந்த மர்மம் என்ன? 200 ப்ராடக்ட் எப்படி வரும்? தொலைக்காட்சி சேனல் எப்படி வரும்? சொந்த courier, Vajra courier services private limited, லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்கும். வேற ஒரு நெட்வொர்க் கம்பெனி சொல்ல சொல்லுங்க, லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்காங்களா? மீடியால இருக்காங்களா? சினி ஃபீல்டில் இருக்காங்களா? இல்ல 56 செக்டார்ல இருக்காங்களா? அல்லது பப்ளிக் லிமிட்டடாவது ஆக்கியிருக்காங்களா? ஆக்க மாட்டான். இங்க பப்ளிக் லிமிடெட் ஏன் ஆக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? பப்ளிக் லிமிடெட்னா வருஷம் வருஷம் தேர்தல் நடத்தணும்.
அதுலதான் சேர்மன் மேனேஜிங் டைரக்டர் செலக்ட் ஆவான். இவர்களுக்கு அவன் மேலேயும் நம்பிக்கை கிடையாது, கம்பெனி மேலேயும் நம்பிக்கை கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்வதற்கு என்பது அதுக்கு பெரிய ஆளா இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. மனசு பெருசா இருந்தா போதும். மனசு பெருசா இருந்தா போதும். நான் என் பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க வஜ்ரக்காரங்களுக்கு?
என்ன பேர்ல பண்ணிருப்பாங்க பண்றாங்க?
நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதை கேளு, அடுத்தவனை கெடுக்காது, எவன் மேலேயும் பொறாமை. இதை தான் நான் எஜுகேட் பண்றேன். டெய்லி காலையில ஜூம் 4:30க்கு எங்க வஜ்ரா குழுமங்கள்ல Vajra next generation private limited ஒரு கம்பெனி, அதுக்கு managing director mister P Senthilvel Murugan சொல்லி பிஎஸ்வின்னு சொல்லி அவர் தான் எங்களுடைய ஆன்மீக வழிகாட்டியாக நாங்கள் வச்சிருக்கோம். ராஜகுருன்னு வச்சிருக்கோம் வஜ்ராக்கு. அவர் வந்து டெய்லி காலையில் 4:30 to 6 உடல் மனம் பணம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறார். அவர் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற பல நாடுகளில் நடத்துறாரு, நடத்த இருக்கிறார். அங்கெல்லாம் ஒரு நபர் கலந்துக்கணும்னா லட்ச ரூபா ஃபீஸ் கட்டணும், 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டணும். கட்டாயம் வந்திருக்கா? 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டணும். இங்கே நமக்கு வஜ்ராக்காரங்களுக்கு ஃப்ரீயாக நடத்துறாரு. ஜூம் ஐடி வேணுமா? என் மொபைல் நம்பர் தான், என் வாட்ஸ்அப் நம்பர். கால் பண்ண முடியாது, அதுக்கு வாட்ஸ்அப் வேணா பண்ணலாம். ஏன்னா கால் பண்ணி நீங்கள் கால் பண்ணும்போது நான் எடுக்கலைன்னு வைங்களேன், உங்கள் மனசு வேதனைப்படும். வாட்ஸ்அப்பில் ஆடியோவோ மெசேஜோ பண்ணிட்டீங்கன்னா எனக்கு டைம் இருக்கும்போது நான் பார்த்துட்டு பதில் சொல்ல போகிறேன். ஸோ யாரும் கவலைப்படாதீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 70983 70983 12345 7098 7098 7098 3 12345 12345 70983 12345. இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இதுதான் ஜூம் ஐடியும் கூட. சார் அப்போ பாஸ்வேர்டு ஜூமுக்கு வேணும்னு கேட்குறீங்களா? வேண்டாம் வேண்டாம், ஜூமுக்கு பாஸ்வேர்டே வேண்டாம். டைரெக்டாக ஜூம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சு, இல்லை உங்கள் பிள்ளைகள்கிட்ட ஜூம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தா ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி என்னுடைய ஐடி 7098312345 போட்டிங்கன்னா காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உடல் மனம் பணம். வஜ்ராக்காரங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னா, மனது நிம்மதியாக சந்தோஷமா ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்பு சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கும். மனசும் உடம்பும் சந்தோஷமா ஆரோக்கியமா நல்லா இருந்துச்சுன்னா துட்டு தானா வரும், செல்வம் வரும், எல்லா செல்வமும் வரும், எல்லா செல்வமும் வந்துடும். உலகத்தில் எத்தனை செல்வம் இருந்தாலும் அத்தனை செல்வங்களையும் நீங்கள் பெற வேண்டுமானால் அதுக்கு பல வழிகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச எளிமையான வழி, வஜ்ரா கூட வந்துருங்க. வஜ்ரா காரனாக மாறிவிடுங்கள், வஜ்ராவோடு பயணப்படுங்கள். நிச்சயமாக நல்ல வாழ்க்கை காத்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் பிளே ஸ்டோர்ல போய் வஜ்ரா மார்ட் டிஜிட்டல் அப்படின்னு போட்டீங்கன்னா எங்க ஆப் வந்துடும். வஜ்ரானா VAJRA, Vajra Mart MART, digital DIGITAL digital, Vajra Mart digital போட்டால் எங்கள் ஆப் வந்துடும். பாருங்கங்க, கிட்டத்தட்ட 6000 ப்ளஸ் டவுன்லோடு இருக்கு. 6000 ப்ளஸ் டவுன்லோடு இருக்கு. 4.8 ரேங்கிங். யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 300 ரிவ்யூ, 300 ரிவ்யூமே 4 ஸ்டார் 5 ஸ்டார் தான், அது குறைஞ்சி இல்லை. அதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்களும் வஜ்ரா மார்ட் டிஜிட்டல் ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்க. உங்கள் மொபைலுக்கு நல்லது, செல்லுக்கு நல்லது. ரிவ்யூ நல்ல ரிவ்யூவாக கொடுங்க. ரேட்டிங் ஒரு 5 ஸ்டார் கொடுங்க. நல்லா இருக்கும் நிச்சயமா. நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கிற ஒரு நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். வஜ்ரா என்பது ஒரு குடும்பம் என்கின்ற ஒரு சித்தாந்தம். ஒரு குடும்பம் சித்தாந்தம்னு ஒன்று வேற கற்பனைக்கு போயிடாதீங்க. இது ஒரு குடும்பம்ங்கிற அந்த சித்தாந்தம் இல்லை, ஒரே குடும்பம் என்கிற ஒரு சித்தாந்தம். ஒரு குடும்பம் என்பது வேறு, ஒரே குடும்பம் என்பது வேறு. அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. தமிழ் அப்படியே தமிழ்ல விளையாடுவாங்க, தமிழனுக்கு தான் அந்த இது. ஒரு குடும்பம் அது வேற, ஒரே குடும்பம் நம்ம குடும்பம் வஜ்ரா குடும்பம். எனவே என் உயிரினும் மேலான அத்தனை வஜ்ரா குடும்ப உறவுகளே, உங்களையும் சேர்த்தே சொல்லிட்டேன். ஏன்னா நீங்களே என் குடும்ப உறவு தான் ஆக போறீங்களே. ஆயுள் சந்தா 90 ரூபா, வெறும் 90 ரூபா, 90 ருபீஸ் ஒன்லி. ஆகாம விடுவீங்களா? உங்களுக்காக தானே பேசிட்டு இருக்கேன். உங்க மொபைல் நல்லா இருக்குன்னு பேசிட்டு இருக்கேன். உங்க குழந்தைகள் கண்ணு கெட்டு போயிடக்கூடாதுன்னு 12,000 ரூபாய்க்கு full HD smart digital Android TV LED கொடுக்குறேனே, 1 இயர் வாரண்டியும் கொடுக்குறேனே. உங்க பிள்ளைகள் நல்ல ஆன்லைன் வகுப்பு, இனி எதிர்காலம் ஃபுல்லாவே இந்த கொரோனா முடிஞ்சா கூட இனி எதிர்காலம் எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸை ஆன்லைனை முன்னிறுத்து தான் வரும். ஏன்னா பல உலக நாடுகளில் ஃபுல்லாகவே ஆன்லைன் கிளாஸஸ் பல காலமாக பிரபலம். நம்ம கொரோனாவினால ஆன்லைன் கிளாஸுக்கு வந்துட்டோம் இல்லை, ஆன்லைன் கிளாஸ் ரெகுலராக நடக்கும். ரெகுலரான ப்ரோக்ராம்ஸ் நிறைய இருக்குது. எங்களது வஜ்ரா தொலைக்காட்சியில் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் இருக்குது. உங்கள் வீட்டு பிள்ளைகள் இல்லை உங்கள் வீட்டு குடும்ப பெண்களுக்கு நல்ல சமையல் கலை இருக்கா, நல்லா வயர் கூட பின்னுவாங்களா, நல்லா வந்து எம்ப்ராய்டரி போடுவாங்களா, அதெல்லாம் அவங்கள டிவி பிரபலமாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வஜ்ரா குடும்ப உறவாக ஆக வேண்டியது உங்கள் பொறுப்பு. 90 ரூபா தாங்க. நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், இல்லைங்க 90 ரூபா கொடுக்க முடியலையா, உங்க வீட்டு மூத்த பிள்ளை நான் தானே. என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கலாம். 90 ரூபா கொடுக்க முடியலங்க, 90 ரூபா எனக்காக கொடுங்க தம்பி, எனக்காக கொடுங்க அண்ணன் சித்தப்பான்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறேங்க, நான் கொடுக்குறேன். 90 ரூபா கூட கொடுக்க முடியாம என் தேசத்துல ஒருத்தர் இருக்கிறானா, ஒரு குடும்பம் இருக்கா, ஐயோ இருக்கவே கூடாது, நான் கொடுக்குறேங்க. புண்ணியம் அது. எனவே வஜ்ரா ஆப் இருக்க வெளிநாட்டு ஆப் உங்களுக்கு எதுக்கு? தமிழக நிறுவனம் வஜ்ரா இருக்க வெளி மாநில நிறுவனம் நெட்வொர்க்குக்கு உங்களுக்கு தேவையா என்பதெல்லாம் நீங்க, நான் கட்டாயப்படுத்தலை. அதுக்காக என்னடா இப்படி பேசுறாரே, இவங்க மட்டும் வெளி ஸ்டேட்ல இல்லையாலாம் கேட்காதீங்க. நான் ஒரு அன்புல பேசுறேன், கட்டாயப்படுத்தலை யாரும். இந்த நாட்டில் யாரும் வாழலாம், யாரும் வாழ்ந்து விட்டு போகட்டும். ஆள்வது நாமாக இருப்போம். நாளை நமதே, எந்நாளும் நமதே. வாழ்க வஜ்ரா, வளர்க வஜ்ரா, வெல்க வஜ்ரா. வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா, வெல்க இந்தியா. ஜெய்ஹிந்த். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please.